செய்த வந்திருக்கின்ற அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்கு அந்த விழாக்களுக்கு தங்களால் இயன்ற அளவிலே உதவி செய்ய முற்பட்ட நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே தற்போது கர்நாடக மாநிலத்திலே ஒரு தமிழ் உணர்வு பெருக்கம் அதிகமாக இருக்கிறது. அதை புத்தக திருவிழா மூலம் கடந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால ஐயா முத்துமணி அவர்கள், அவரை சார்ந்த நம்முடைய பத்திரிகை தமிழ் நண்பர்கள் அதை முன்னெடுத்தார்கள். இப்பொழுது அது பெருகி கொண்டு வருகிறது. கர்நாடக மாநிலத்திலே பல்வேறு பகுதிகளிலே தமிழ் அமைப்புகள் இன்றைய தினம் அதிகமாக வளர்ந்து கொண்டு, ஒரு பக்கம் திருவள்ளுவர் சங்கம் என்ற ஒரு கட்டமைப்பும், ஒரு பக்கம் கர்நாடக தமிழர் பத்திரிகையாளர் சங்கம் என்ற ஒரு கட்டமைப்பும், ஒரு பக்கம் கர்நாடக மாநில தமிழர்களினுடைய ஒற்றுமை என்கின்ற ஒரு கட்டமைப்பும், இன்னொரு புறம் தமிழர்கள் எல்லாம் இனி தமிழ் உணர்வுகளை பெறுவார்கள் என்ற நம்பிக்கையோடு அங்கங்கே பல்வேறு கருத்துக்களை தமிழர்கள் அங்கங்கே குழுக்களாக கூடி கூடி இன்றைய தினம் தெரிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். கடந்த காலகட்டங்களிலே இல்லாமல் கர்நாடக மாநிலத்தில் இருக்கின்ற தமிழர்கள் கர்நாடக மாநில தமிழர்களை பற்றி இப்பொழுது யோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். எப்பொழுது பார்த்தாலும் கர்நாடக மாநில தமிழர்கள் கடந்த காலங்களிலே தமிழ்நாட்டு அரசியலையும் தமிழ்நாட்டு சார்ந்த தமிழ் நண்பர்களையும் தமிழ் பெருமக்களை பற்றியுமே பெருமைப்பட பேசிக் கொண்டிருந்த காலம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருகிறது. இப்பொழுது இங்குள்ள தமிழர்களை பற்றி, இங்குள்ள தமிழ் எழுத்தாளர்களை பற்றி, இங்குள்ள தமிழ் கவிஞர்களை பற்றி, இங்குள்ள தமிழ் தொழில் முனைவர்களை பற்றி, இங்குள்ள தமிழ் ஆர்வலர்களை பற்றிய கருத்துக்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. ஆக, உண்மையிலே நாம் இன்றைய தினம் மிக விரைவிலே தமிழர்களிடம் பெரும் ஒற்றுமை ஏற்படும் என்ற நம்பிக்கை துளிர்விட்டுக் கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையிலே தான் ஐயா முத்துமணி ஐயா அவர்கள் கர்நாடக மாநில தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் இணைந்து வரும் டிசம்பர் மாதத்திலே மிக சிறப்பாக இந்த புத்தக திருவிழாவை நடத்துகின்றார்கள். அந்த புத்தக திருவிழாவுக்கு என்னால் ஆன முழு ஒத்துழைப்பையும் நான் தருவேன். அதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல வரும் அக்டோபர் மாதத்திலே கர்நாடக தமிழர் ஒற்றுமை, கன்னட தமிழர் என்ற ஒற்றுமை என்ற அடிப்படையிலே அரண்மனை மைதானம், அதாவது பேலஸ் கிரவுண்டில் அக்டோபர் மாதத்திலே முன்கூட்டியே நடைபெறவிருக்கின்றது. அந்த மாநாட்டினுடைய முழு பொறுப்பாளர்களாகவும் ஐயா அவர்கள் தான் இருக்கின்றார்கள். நாம் அத்தனை பேரும் தான் இருக்கிறோம். ஏனென்றால் அந்த மாநாடு ஒன்று சேர்ந்து நடத்தப்படுகின்ற மாநாடு. அந்த மாநாட்டை பொறுத்தவரையிலே யாரிடமும் கையேந்துவதாக இல்லை. யாரிடமும், அதாவது தமிழ்நாட்டை சார்ந்த அரசியல் கட்சிகளிடமாகட்டும் அல்லது வேறு சில பிரமுகர்களாகட்டும், அவர் அவர்களாக வந்து தமிழுக்கு உதவி செய்ய முன்வந்தால் அதை ஏற்றுக்கொள்வோம். மற்றபடி யாரிடமும் இந்த மாநாட்டை பொறுத்தவரையிலே யாரிடமும் சென்று வசூலிப்பதாக இல்லை. அவரவர்கள் விருப்பப்பட்டு தந்து இந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு நாங்கள் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் என்று முன் வந்தால் அவர்களிடம் இதை நீங்கள் செய்கிறேன் என்று வந்தால் நீங்கள் இதை செய்து விடுங்கள் என்று சொல்ல இருக்கின்றோம். ஆனால் புத்தக திருவிழாவை பொறுத்தவரையிலே ஐயா கூறியதைப் போல ஒரு முறை ஒரு அரங்கம் அமைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் வந்து போகின்ற செலவை 80,000 ரூபாய்க்கு மேலாகிறது. அங்கிருந்து வந்து புத்தகத்தை நடத்துபவர்கள். இது பிறரால் கட்டமைக்கப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சி. படித்தவர்கள் படித்தவர்களுக்காக படிக்கக்கூடிய படிக்க வேண்டிய நிகழ்ச்சியை செய்யக்கூடிய ஒரு புத்தக திருவிழா. அந்த புத்தக திருவிழாவில் அங்கிருந்து வருகின்ற அந்த புத்தக நிறுவனங்கள் இங்கு வந்து போகின்ற செலவுகள் அவையெல்லாம் சரி கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் மாநாடு அப்படி அல்ல. மாநாடு வந்து உணர்வுபூர்வமாக தமிழன் அடித்தட்டில் இருந்து கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் எழுப்பப்படுவது. இங்குள்ள அடித்தட்டு மக்களில் இருந்து மேல்தட்டு மக்கள் வரையிலிருந்து மூன்று விதமாக இங்கு தமிழர்களை பிரித்து பார்க்கிறேன் நான். இலக்கிய தமிழர்கள், இன்னொன்று தொழில் முனையும் தமிழர்கள், இன்னொன்று அடித்தட்டு வாழ் தமிழர்கள். இந்த மூன்று தமிழர்களை ஒன்றிணைக்கின்றது என்று வந்து அது அவர்களுடைய உணர்வுபூர்வமான விஷயம் இது. ஆக உணர்வுபூர்வமான ஒரு வேகத்தை தமிழுக்கு ஊட்டுவதற்காக மாநாடு நடத்தப்படுகிறது. அந்த மாநாட்டிலே மிக விரைவிலே நானும் ஐயா அவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு மத்திய குழு ஒன்று அமைத்திருக்கின்றோம். அந்த மத்திய குழுவுக்கு அடுத்து பல்வேறு குழுக்கள் அவைகளெல்லாம் அறிவிக்கப்பட இருக்கின்றது. அவைகளெல்லாம் ஒன்று திரட்டி அக்டோபர் மாதத்தில் மாநாடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்று வரை சற்று குறைந்திருந்தது. ஆனால் 2010-11 ஆண்டு கால கட்டத்திலே ஒரு வீரியம் இருந்தது. அந்த வீரியம் அதற்குள் நான் போக விரும்பவில்லை. அதற்கு காரணம் நம்முடன் இருப்பவர்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டம் ஏதோ ஒரு மயான அமைதி நிலவியது தமிழர்கள் மத்தியில். ஆனால் மீண்டும் அந்த மயான அமைதியிலிருந்து தமிழர்கள் இன்றைய தினம் துளிர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த துளிர்வு இன்றைய தினம் மிகப்பெரிய பொலிவாக மாறிக்கொண்டு வருகிறது. ஏன் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், ஐயா அவர்களுடைய அனுமதியோடு ஐயா அவர்களுடைய ஒத்துழைப்போடும் தான் நான் பல்வேறு மாவட்டங்களுக்கு அண்மையிலே சுற்றுப்பயணம் செய்தேன்.
பல்வேறு மாவட்ட தமிழர்களை நாம் சந்திக்கின்ற நேரத்திலே அத்தனை தமிழர்களுடைய உள்ளூர் தமிழர்கள் ஒன்றுபட வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய ஆர்வப்பெருக்கு இருப்பதை நான் கண்காணித்தேன். நாம் வெறும் பெங்களூரில் இருந்து மட்டும் சில பிரச்சனைகளை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் நம்முடைய புத்தக திருவிழாவுக்கு இங்கே கன்னடத்திலே இருந்து தமிழிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட கன்னட புத்தகங்களையும் நாம் அதிகமாக அங்கு வைக்க வேண்டும். பிற மாவட்டத்தில் இருக்கின்ற தமிழர்களுக்கு கன்னடத்தை தவிர தமிழ் சரியாக படிக்க வருவதில்லை. ஆகவே இங்கு இருக்கின்ற தமிழர்கள் வாசிக்கக்கூடிய வகையிலே அங்குள்ள பிற மாவட்ட தமிழர்கள் இங்கே வந்து இந்த புத்தக திருவிழாவிலே அவர்களும் கலந்து கொள்ள வேண்டும், அவர்களையும் நாம் கலந்து கொள்ள வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் எல்லா பக்கமும் தமிழ் உணர்வும் தமிழ் வளர்ச்சியும் தமிழ் எழுத்தும் ஏற்படும் என்பதிலே எனக்கு மாற்று கருத்து கிடையாது. இங்கே நான் பெருமகிழ்ச்சியோடு அமர்ந்திருக்கிறேன். நதிகள் பல்வேறு வகைகளாக பிறக்கின்றன. ஒன்று பெருநதியாக இருக்கிறது, ஒன்று சிறுநதியாக இருக்கின்றது, ஒன்று கிளை நதியாக இருக்கிறது. அப்படி தமிழர்கள் பல்வேறு வகையிலே நாம் கிளையும் குறுநதியாகவும் சிறுநதியாகவும் இருந்து பெருநதியாக மாறினால் மட்டும்தான் இங்கே எதிர்காலத்திலே தமிழர்களுக்கு வாழ்வு. அதே நேரத்திலே ஐயா கூறியது போல இங்குள்ள கன்னடர்களும் தமிழர்களும் நாம் ஒற்றுமையான நோக்கத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்பது, அதே நேரத்திலே தமிழர்களுக்குள் ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கும் தமிழர்களுடைய கல்வி அறிவை வளர்ப்பதற்கும் தமிழர்களுடைய எதிர்காலத்தை இளம் தலைமுறையினுடைய தமிழ் ஆர்வத்தை பெருக்குவதற்குமான ஊக்கமாகத்தான் இந்த புத்தக திருவிழா அமைகிறது. இந்த புத்தக திருவிழாவுக்கு என்னால் ஆன முயன்ற முயற்சிகளையும் என்னால் ஆன முழு ஒத்துழைப்பையும் என்னால் இயன்ற முழு முழு உதவியையும் நான் செய்வேன் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்கே ஐயா அவர்கள் பேசும்போது சொன்னார், ஐயா அவர்கள் புரட்சி தலைவரின் பேரில் ஏதோ ஒரு 10,000 ரூபாய் நன்கொடை அளிக்க இருக்கிறார் என்று மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்படி அவரவர்கள் விருப்பப்பட்ட தலைவர்களின் பேரில் அவரவர்கள் நீங்கள் வழங்கி இந்த மாநாடு சிறப்பு பெறுவதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். அப்படி தருவதற்கு நல்ல மனம் இருப்பதற்கு என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்து இந்த புத்தக திருவிழாவுக்கு இதுகாறும் நீங்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை வழங்கி என்னையும் கருத்து வழங்குவதற்கு அனுமதித்த நிர்வாகத்தை நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
7-8 வருஷமா அங்க தங்குறாரு. தமிழுக்காக அவர் எடுக்கிற ஒரு ஒரு முயற்சி பெருமுயற்சி, கௌரவிக்கிறது இல்லை. அவர் வந்து இதை ஒரு பெரிய இனிஷியேட்டிவ் வந்து கோஆர்டினேட் பண்றதுதான் பெரிய கஷ்டம். கோஆர்டினேட் பண்ணி பண்றதுங்கிறது, ஏன்னா நான் 27 வருஷமா ஒரு முதியோர்ல நடத்திக்கிட்டு அதை எப்படி கோஆர்டினேஷன் கஷ்டம்னு எனக்கு தெரியும். தானா வருதுதான் பட்டம், நம்மளா கேட்டு வாங்குறது தம்பட்டம் பாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 5வது உலக தமிழ் மாநாட்டை நடத்தியவர். அதே போல தமிழ் பல்கலைக்கழகம் ஒண்ணு வந்தது என் தலைவர் தான் எம்ஜிஆர் தான்.
என்னோட பத்திரிகையாளர் சங்கத்துல தொடங்கணும்னு சொல்லி ஆரம்ப பல பேரு அந்த நிர்வாக நெருக்கடியால இருந்து போயிட்டாங்க.
அவங்க அந்த கடைசியா அப்படிங்கும்போது ஒரு நாலு பேர், அஞ்சு பேர் தான். அதையும் அந்த நாலஞ்சு பேர் வச்சு 10 வருஷம் ஓட்டி 2002 நம்ம எப்படியாவது புத்தகத்தை நடத்தி நம்மளை அடையாளப்படுத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணோம். எல்லாருடைய தமிழ் மக்களுடைய சரியான ஆதரவு, பல வகையில் எல்லாருடைய ஆதரவு கிடைச்சி 2 வருஷம் அந்த வெற்றிகரமாக நடத்தி முடிஞ்சு. மூன்றாவது ஆசிரியர் இன்னைக்கு நல்லா அந்த ஆசிரியர்கள் பங்கேற்று 2 மணி நேரம் எல்லாரும் தங்களுடைய கருத்துக்களையும் இந்த விழா சிறப்பாக அமைந்திருக்கிறார். ஒத்துழைப்பு உதவி செய்த மனம் வந்து நீங்க கொடுத்த அந்த ஆதரவுக்கு மீண்டும் நாங்கள் நன்றி சொல்லி இந்த பத்திரிகை திருவிழா நடைபெற்றது அடிக்கடி வந்து ஆசிரியர் ஆலோசனை கதைக்கிறோம். அப்பெல்லாம் உங்களுக்கு நீங்க சிரமம் பார்க்காம வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு என்னுடைய கேள்வி நன்றி.
கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் 2012ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இன்றைக்கு கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் கழித்து எங்களுடைய பணியை பார்க்கும்போது உள்ளபடியே முழுமையான மனநிறைவு ஏற்படவில்லை என்றாலும் கூட ஒரு விதமான செயல்பாட்டில் நாம் பல மைல்கற்களை கடந்து வந்திருக்கிறோம் என்கின்ற அந்த நிறைவு இருக்கிறது. இன்னும் கடக்க வேண்டிய பாதையும் இன்னும் சாதிக்க வேண்டிய சாதனைகளும் ஏராளமாக குவிந்திருக்கிறது. ஏன்னு சொன்னால் 1000 ஆண்டு கால கர்நாடகத்தில் 1000 ஆண்டு கால தொன்மை படைத்த தமிழர்கள் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்பது ஒரு கல்வி வழியாக இருக்கலாம், அல்லது பண்பாட்டு, மொழி ரீதியான கலை, நம்முடைய தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, பல்வேறு சூழலில் தமிழர்களை வளர்த்தெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நம்முடைய இருக்கிறது. ஒரு காலச்சூழல் உலகமயமாக்கல் நமக்கு சில நல்லதும் கிடைத்திருக்கிறது, சில தீயவையும் ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இதையெல்லாம் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தமிழர்கள் கர்நாடகத்தில் இந்த மண்ணுக்கும் உழைத்து அவருடைய வாழ்வில் தமிழுடைய கலை, பண்பாட்டு இந்த விழுமியங்களை எப்படி காப்பாற்றிக் கொள்வது என்பதற்காக இப்படிப்பட்ட முயற்சிகளை கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் செய்திருக்கிறது. கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்துடைய அடிப்படையான நோக்கமே வந்து என்னன்னா, தமிழ் தமிழர் அப்படிங்கிற அந்த அடித்தளத்தில் செயல்படுவதுதான். இது வந்து ரெண்டு விதமாக, ஒன்று பத்திரிகைகளுடைய நலன், பத்திரிகைகளுடைய அறிவு சார்ந்த வளர்ச்சி, இதற்காக தான் அடிப்படையில் தொடங்கணும். இருந்தாலும் கூட தமிழ் தான் எங்களுடைய பிழைப்பு என்பதால் தமிழை வளர்த்திருப்பதும் எங்களுடைய பிழைப்பு தான். அதாவது பிழைப்புனா தமிழை வளர்ச்சி படைக்கிறது இல்லை, தமிழை வளர்ப்பது எங்களுடைய வந்து மிகப்பெரிய கடமை என்ற வகையில் நாங்கள் அதுக்காக பணியாற்றி வருகிறோம். இப்படி இந்த கடந்த பல ஆண்டுகளாக, குறிப்பாக இந்த 2019ஆம் ஆண்டுக்கு பிறகு பத்திரிகையாளர் சங்கத்துடைய செயல்பாடு வீறு கொண்டு செயல்பட்டு வருகிறது. அதில் குறிப்பாக தமிழ் மாணவர்களுக்கான நிகழ்ச்சிகள், தமிழ் மாணவர்களுக்கான கல்வி உதவிகள், அது கையேடு வெளியிட்டது, அதுபோக பத்திரிகையாளருடைய வளர்ச்சிக்காக பல்வேறு நிலைகளில் பணியாற்றியது. இந்த ஒரு கரோனாவுக்கு பிறகு இந்த 3 ஆண்டுகளிலே மிகப்பெரிய முன்னெடுப்புகள் செய்திருந்தோம். அதில் மிக மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பு என்பது இந்த தமிழ் புத்தக திருவிழா என்பது. அதிலும் குறிப்பாக புத்தக திருவிழா என்ற அளவில் அது நடத்தாமல் தமிழ் புத்தக திருவிழா என்று யார் என்னுடைய இலக்கு என்பதை குறிக்கும் வகையில் தலைப்பிட்டு அதை நாங்கள் நடத்தி வருவது அப்படிங்கிறது பலரும் அதை ஏற்கிறார்கள். சிலர் அதற்காக ஏன் அப்படி பேர் வைக்கிறீங்கன்னு கேட்டுப்போம் உண்டு. இந்த புத்தகத்தை நடத்தலாம், அப்படி நடத்தலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்கலாம். இருந்தாலும் கூட எல்லோரும் வந்து சேர்ந்து செய்வதில் எங்களுக்கு உடன்பாடு தான். எல்லாரும் சேர்ந்து இதை செய்யணும், அதுதான் நம்முடைய அடிப்படையான நோக்கம். ஆனால் இதிலிருந்து என்ன லாபம் என்று யாராவது கருதி இங்க இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது அது வந்து சரியா வரும். ஏன்னா நாம எல்லோருக்கும் பயன்பட வேண்டும் என்பதுதான் நோக்கமா இருக்குமே தவிர எல்லோரும் நமக்கு பயன்பட வேண்டும் அப்படின்னு இருக்கக்கூடாது இல்லையா? ஆனா இங்க எல்லாருக்கும் எல்லாரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வோட நாம எல்லாம் செயல்படணும் அப்படிங்கிறத நம்முடைய அடிப்படை நோக்கம். அதுக்காக நம்முடைய செயலாளர் மதியழகன் அவர்கள் என்னுடைய யானை பலம் சொல்லணும் ஐயா தான். ஐயா ரொம்ப நம்முடைய தினகரன் பொருளாளர். அதே போல இந்த சங்கத்திலே உள்ள செந்தில்நாதன், அப்புறம் வந்து நம்ம தண்டபாணி ஐயா, இந்த ராஜேந்திரன், வெங்கடேஷ், இது போன்ற பல பத்திரிகையாளர்கள் எல்லாருமே வந்து இதில் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. எல்லா பத்திரிகைகளும் நல்ல ஆதரவு கொண்டு வராங்க. இந்த விழா வந்து எல்லா தமிழர்களும் வந்து இது நமக்கான விழா, இது நாம் வந்து தமிழுக்காகவும் தமிழ் பண்பாட்டையும் விழுமிகளையும் கொண்டு சேர்க்க அல்லது அதை வலிமைப்படுத்த ஏற்படுத்த வேண்டிய ஒரு நிகழ்ச்சி என்பதை மனதில் வைத்து இதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எல்லோரும் நாம் அனைவரும் இந்த தமிழ் புத்தக திருவிழாவுடைய தூதுவர். நீங்கள் சொன்ன கருத்துக்களை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் என்னுடைய சங்கத்துடைய செயற்குழு கூடி இந்த புத்தக திருவிழாவுக்கென்ற ஒரு குழுவை அமைத்து அந்த குழு பல குழுக்களாக பிரிந்து பொறுப்புகளை நாங்கள் வந்து பகிர்ந்து கொண்டு இந்த விழாவை மென்மேலும் வலிமையான ஒரு விழாவாக, தமிழர்களை ஒருங்கிணைக்கும் விழாவாக, தமிழ் வளர்ச்சிக்கு வித்திடும் ஒரு அருமையான ஒரு விழாவாக நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்வோம் என்ற உறுதியை கொடுத்து இந்த மழை காலத்திலும் இப்படிப்பட்ட ஒரு போக்குவரத்து நெரிசல்கள் இருக்கின்ற சூழலிலும் 2 மணி நேரம் நேரத்தை ஒதுக்கி, உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நீங்க இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய சிந்தனையை இதற்காக செலுத்தி செயல்பட்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான பணிவான இரண்டாவது மாநாட்டை கர்நாடக அரசியல் தலைவர்களும் கன்னட தலைவர்களும் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு எல்லோரும் ஒன்று ஒரு இடத்தில் திரட்டி அவர்களெல்லாம் வியக்க வைக்கின்ற தமிழுடைய அந்த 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 பெரிய பலத்தை காட்டுகின்ற வகையில் அந்த விழாவை நடத்த வேண்டும் என்று ஐயா அவர்கள் இலக்கு வைத்தார். அதற்கு நம்முடைய ஒத்துழைப்பு எப்போதும் உண்டு. இன்றைக்கு மட்டுமல்ல, இந்த கன்னட தமிழர் ஒற்றுமை மாநாடு மட்டுமல்ல, இன்னும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் தமிழர் ஒற்றுமைக்காக எடுக்கின்ற எல்லா முயற்சியும் தமிழர்கள் அனைவரும் கொண்டு வந்து இருப்போம்.